தமிழக அரசின் கூட்டுறவுத்துறை கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரும் வங்கிகளில் சிபில் ஸ்கோர் அடிப்படையில் பயிர்க்கடன் வழங்க வேண்டும் என்ற அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும். வேளாண்மை என்பது இயற்கை சார்ந்த தொழிலாகும். விவசாயிகள் தனது நிலத்தில் பயிரிட்டு அதை அறுவடை செய்யும் வரை இயற்கை சீற்றங்கள், பருவகால மாறுபாடுகள், பயிர்களில் நோய் தாக்குதல்கள் போன்ற பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கின்றனர். இதனால் அவர்களுக்கு பெரும் நஷ்டமும் ஏற்படுகிறது. அதனால்தான் தமிழக அரசு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க பயிர்க்கடன் தள்ளுபடி போன்ற பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கிறது. மற்ற தொழில்களை போன்று விவசாய தொழில் கிடையாது. விவசாய தொழில்களில் பெரும்பாலும் குறைந்த லாபத்தையே ஒரு விவசாயியால் ஈட்ட முடியும். இப்படி இருக்கும் சூழலில் விவசாயிகளின் சிபில் ஸ்கோர் தரவுகளை அடிப்படையாக கொண்டு கூட்டுறவு சங்கங்களில் பயிர்க்கடன் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு மிக வேதனையை அளிக்கிறது. அப்படி கடன் வழங்கும் பட்சத்தில் பெரும்பாலான விவசாயிகளால் பயிர்க்கடன்களை பெற முடியாது. ஆனால் பெரும்பாலான விவசாயிகள் பயிர்க்கடன்களை பெற்றுதான் விவசாயம் செய்கிறார்கள். எனவே தமிழக அரசு தமிழக கூட்டுறவுத்துறை கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரும் வங்கிகளில் பயிர்க்கடன் பெறுவதற்கு சிபில் ஸ்கோர் கட்டாயம் தேவை என்ற அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும் என கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் E.R.Eswaran MLA அவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளார்.